ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் ஆகிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இது என்ன இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கோனார் வீடர் அப்படிங்கிற மிஷினை பற்றி தான் பார்க்கணும். இங்கே பாருங்க, இதுதான் மிஷின். ஃபஸ்ட்டு அவுட்லுக்கு பார்த்துருங்க. இதை இது வந்து எதுக்கு நம்ம வாங்கியிருக்கோம்னா, நம்ம வந்து இப்போ கருப்பு கவுனி நெல் நட்டிருக்கோம். இந்த கருப்பு கவுனி நெல்லுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ களைகள் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், களைகள் தை இது மாதிரி களைகள்லாம் வந்திருக்குது. இப்போ இப்போ களைகள் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும்னா ஆட்களுக்கு விட்டு கட்டுப்படுத்தணும்னா ஆட்கள்லாம் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, இப்போ வர மாட்டேங்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மிஷின் வாங்கியிருக்கோம், க கோனர் வீடர்னு. இந்த மிஷினோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. இது வந்து மூணு மிஷின் வாங்கியிருக்கோம் நம்ம வந்து இப்போ ஏழாயிரத்தி இரநூறுவா அது மூணு மிஷினும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி நம்ம நட்டு பாருங்க, இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஆயிடுச்சு. அது வந்து இப்போ மிஷின் ஓட்டி காமிக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு இந்த மிஷினை பற்றி சொல்லிடுறேன் பாருங்க. இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, நம்ம வந்து இதுக்கு வந்து இப்போ ரெண்டு ஹேண்ட் பேக் கொடுத்துருப்பாங்க. ஹேண்ட் பேக் இப்போ ஒரே லாங் பைப்பாக இருக்கும். லாங் பைப்பாக இங்கே பாருங்க, இங்கே ஒரு போல்டு கொடுத்துருப்பாங்க. இந்த கல் இந்த போல்டு கழட்டி விட்டு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன எவ்வளோ வளர்த்தி என்ன பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த பெண்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ரோலரு. இங்கே பாருங்க, இதுதான் ரோலர். இது வந்து இப்படி சுற்றும். இது சுற்றினாலும் அங்கே ஒரு பிளேடு வந்து இப்படி பட்டையாக இருக்குது, இன்னொரு பிளேடு பல்லு பல்லாக இப்படி அருமை அரும்பாக இருக்குங்க. அதே மாதிரி தான் இருக்குது. இது மாதிரி நமக்கு வந்து இப்போ ரெண்டு பிளேடு இது இதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. நம்ம பயிர் இடைவெளி அதிகமாக இருந்தால் வந்து இப்படி நெருக்கி வச்சுக்கலாம், இல்லைன்னா இதையும் நெருக்கி வச்சுக்கலாம். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரில் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி இங்கே பாருங்க, ரெண்டு பேர் கொடுத்துருப்பாங்க. அப்போ முன்னாடி இந்த தட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த மண்ணை சேரெல்லாம் ஒரேடியாக வராமல் அதுக்கு மாதிரி தட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த மிஷினை ஓட்டி காமிக்கிறேன். கோனா வீடர் மூணு மிஷின் வாங்கியிருக்கோம். வந்து இப்போ மூணு மிஷினையும் வச்சு அஞ்சு ஏக்கர் களை எடுத்துட்டோம். அதுவும் ஒரு அஞ்சே நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே களை எடுத்துட்டோம் அஞ்சு நாளில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை வந்து ஓட்டி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வயலில் இறக்கிக்கலாம் மிஷினை. இங்க பாருங்க, ஃபஸ்ட்டு மிஷின் என்ன பண்ணணும்னா இங்கே முன்னாடி தள்ளணும், இப்போ பின்னாடி இப்படி தான் செய்யணும். பாருங்க, தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கேன். பாருங்க, இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மிஷினை ஓட்டணும். இந்த மிஷினை பார்த்துருப்பீங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இந்த மிஷின் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த மிஷின் ஓட்டுனதை எப்படி ஓட்டிருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுதான் பிளேடு. பாருங்க எப்படி ஓட்டிருக்குன்னு நீட்டாக இருக்குது. சைடில் ரெண்டு ரெண்டு தடவை இழுத்தா போதும், நீட்டாக வந்துடும். இந்த வீடியோ உங்கள் விவசாய நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். விவசாயி யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் கருப்பு கொண்டு நெல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.